ஹிமான்ஷு ரொம்ப வேகத்தோட காலனில ஒரு வீட்டை நோக்கி போய்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவருடைய கவனம் ஒரு ஜெனரல் ஸ்டோர் மேல பட்டுச்சு.
அட, ராத்திரி ரெண்டு மணிக்கு யார் இங்கே கடையை திறந்து வச்சு உட்காந்துருக்கிறது? சரி, அது நமக்கு நல்லது தான். தாகத்தால் நம்ம தொண்டையே வறண்டு போச்சு. சரி, நம்ம போய் ஒரு கூல்ட்ரிங்க் குடிக்கலாம்.
ஹிமான்ஷு ரொம்ப மெல்ல மெல்ல நடந்து அந்த ஜெனரல் ஸ்டோருக்குள்ளர போனாரு. அந்த ஜெனரல் ஸ்டோர்ல ஐம்பத்தி ஒரு வயசுல ஒரு ஆளு ஹிமான்ஷுவை வித்தியாசமான பார்வையில பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நீங்கள் யாரு? இந்த ராத்திரியில் இந்த காலனிக்குள்ளே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் உங்களோட வேலையை பார்க்குறீங்களா? எனக்கு ரொம்ப பயங்கரமாக தாகமாக இருக்குது. சீக்கிரமாக எனக்கு ஒரு கூல்ட்ரிங்க் கொடுங்க. சரி, உங்களோட பேர் என்ன? என்னோட பேர் மனோஜ். நான் தான் இந்த ஜென்ரல் ஸ்டோரோட ஓனர்.
இவ்வளவு சொல்லி மனோஜ் யாரோ ஒரு பொண்ணை சத்தம் போட்டு கூப்பிட்டாரு.
சோனல், ஓ சோனல், அட நீ எங்கே போயிட்ட? இங்கே பாரு, கஸ்டமர் என் முன்னாடி தான் நின்றுட்டுருக்காரு. நீ எங்கே போனேனே தெரியலையே. நீங்கள் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க? நான் என்னோட பொண்ணு சோனலை தான் கூப்பிட்டுட்ருக்கேன். நைட்டு ரெண்டு மணி ஆயிடுச்சு மனோஜ் சார். ஃப்ரிட்ஜ் எங்கே இருக்குன்னு என்கிட்டயே சொல்லுங்களேன்.
மனோஜ் ஹிமான்ஷுவுக்கு ஃப்ரிட்ஜ் இருக்கிற இடத்த சைகையில காட்டினாரு. ஹிமான்ஷு அங்கிருந்த ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்துல தான் போனாரு. அப்பதான் ஒரு நாய் ஹிமான்ஷுவை பார்த்து ரொம்ப மோசமா குலைக்க ஆரம்பிச்சது.
அட, இந்த நாய் யாரோடது? இதை போக சொல்லுங்கள். இது வந்து என்னை கடிச்சிட போகுது. எனக்கு நாய்னாலே கோவமாக இருக்கும். இது எங்கள் வீட்டில் வளர்க்குற நாய் தான் சார்.
இப்படி சொல்லிட்டு மனோஜ் அந்த நாயை பார்த்து என்ன சொன்னாருன்னா,
புஜ்ஜு, இங்கே பாரு புஜ்ஜு, இங்கே வா.
மனோஜ் சொன்னதை கேட்டுட்டு அந்த நாய் அந்த இடத்த விட்டு போயிடுச்சு. ஹிமான்ஷு அந்த ஃப்ரிட்ஜை திறந்த உடனே அந்த ஃப்ரிட்ஜில் இருந்த காட்சியை பார்த்துட்டு அவருடைய கண்கள் பயத்தில் அப்படியே உறைஞ்சு போயிடுச்சு. அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள ஹிமான்ஷுவோட பிணம் வெட்டப்பட்ட நிலையில இருந்தது.
என்ன இது? இது என்னோட உடம்பாச்சே, இது எப்படி நடக்க முடியும்? இதுதான் உங்களோட எதிர்காலம்.
இப்படி சொல்லிட்டு மனோஜோட முகம் பயங்கரமா மாறிடுச்சு. அவருடைய கண்கள்ல கருவிழி வெள்ளையா மாறிடுச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த ஜெனரல் ஸ்டோர் ஒரு எரிஞ்சு போன பில்டிங்கா மாறிடுச்சு.
இங்கே என்ன நடக்குது? நீங்கள் யாரு?
ஹிமான்ஷு இப்படித்தான் கேட்டாரு. அப்பதான் ஹிமான்ஷுவோட தலை தானாவே வெட்டப்பட்டு தரையில விழுந்தது. மறுநாள் ஹிமான்ஷுவோட பிணம் அந்த ஜெனரல் ஸ்டோருக்கு வெளியே கடந்தது. இன்ஸ்பெக்டர் சிவானி கான்ஸ்டபிள் தல்பேயோட அந்த பிணத்தை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. தல்படே, ரொம்ப விசித்திரமா இருக்கு. இவரோட தலை வெட்டப்பட்டு இருக்கு. இந்த இடத்துல பக்கத்துல எங்கேயும் கத்தியோ இல்ல பெரிய ஆயுதங்களோ கண்ணுக்கு படல.
எது எப்படியோ மேடம், இவரோட பேர் இமான்ஷு. எனக்கு இவரை தெரியும். இவன் அடிக்கடி நிறைய தப்புலாம் செய்கிறவன்.
சிவானி ஹிமான்ஷுவோட மொபைலை செக் பண்ணாங்க. மொபைலை செக் பண்ணதுக்கு அப்புறமா சிவானி தல்படை கிட்ட சொன்னாங்க, இந்த மனுஷன் தன்னோட ஃபோன்லேருந்து கடைசியாக கால் பண்ணது பப்பிங்கிற ஒரு ஆளுக்கு. அப்போதான் ஒரு ஆள் சிவானி கிட்ட சொன்னாரு,
பப்பி இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்காரு மேடம். அவரோட அப்பா ட்ரக் வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காரு.
எனக்கு பப்பியோட குடும்பத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
பப்பியோட அப்பா சம்மி கிட்ட நிறைய ட்ரக்குங்க இருக்கு. அந்த ட்ரக்குங்களை டிரான்ஸ்போர்ட்காரங்களுக்கு வாடகைக்கு தராரு. பப்பி அவரோட பெரிய பையன். அப்புறம் சின்ன பையன் லாங் நாள் முழுக்க ஊர் சுற்றிக்கிட்டு தான் இருப்பான்.
லாங்குங்கிறது பேரா? அவங்களுக்கு என்ன பிஸ்னஸ்?
என்னன்னு சொல்றது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே ரவுடி பசங்க. இந்த காலனி ஆளுங்க அவரை லாங்குன்ற பேரில் தான் ஞாபகம் வச்சிருக்காங்க.
சிவானி ஹிமான்சுவோட பிணத்தை போஸ்ட்மார்ட்டம்காக அனுப்பி வச்சாங்க. அப்புறம் அவங்க தல்படையவை கூட்டிக்கிட்டு நேராக பப்பியோட வீட்டுக்கு போனாங்க.
நீங்களா யாரு?
ஏன் உனக்கு என்ன கண்ணு குருடா? போலீஸ் யூனிஃபார்ம் உன் கண்ணுக்கு தெரியலையா?
ஆ நல்லா தெரியுது. ஆனால் நீங்கள் ஏன் வீட்டில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
உன் வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற மனோஜ் ஜெனரல் ஸ்டோருக்கு வாசல்ல ஹிமான்ஷுன்னு பேர் கொண்ட ஒரு ஆளோட சடலம் ரொம்ப மோசமான நிலையில கிடைச்சது. அவரோட மொபைல்ல இருந்து கடைசியா அவரு உனக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்காரு. அந்த ஆளை உனக்கு தெரியுமா? சிவானி சொன்னதை கேட்டுட்டு பப்பி ரொம்பவே அதிர்ச்சியா என்ன சொன்னாருன்னா,
எனக்கு அவரை ரொம்பவே நல்லாலாம் தெரியாது. எனக்கும் அவருக்கும் சும்மா பார்த்தா பேசி பழகுவோம், அவ்வளோதான்.
அப்ப அதான் விஷயம்னா பாதி ராத்திரில அவர் உன்னை பார்க்கறதுக்காக எதுக்காக வரணும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது மேடம்.
எது எப்படியோ இந்த கேஸோட விசாரணை நடந்து முடிகிற வரைக்கும் நீ இந்த சிட்டியை விட்டு வெளியில எங்கேயும் போகக்கூடாது. இப்படி சொல்லிட்டு சிவானி கான்ஸ்டபிள் தல்படேவோட வெளியே போனாங்க. ராத்திரி நேரத்தில் பப்பியோட தம்பி லாங் ரெடியாகி எங்கேயோ போகிறதுக்கு தயாராகிக்கிட்டு இருந்தாரு. அப்போதான் அவனுடைய பெரிய அண்ணன் பப்பி சொன்னாரு.
ராத்திரி பதினோரு மணி ஆச்சு லாங். நீ எங்கே போயிட்டுருக்க? உனக்கே தெரியும்ல, அப்பா கொஞ்ச நாளைக்காக வீட்டை விட்டு வெளியே போயிருக்காரு.
நான் ஒன்றும் சின்ன பையன் இல்லை அண்ணன், போயிட்டு கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்துடுவேன்.
உனக்கே தெரியும்ல, நமக்கு ரொம்ப தெரிஞ்ச இமான்ஷுவோட உடம்பு அந்த மனோஜ் ஜென்ரல் ஸ்டோருக்கு வெளியே கிடச்சிருக்கு. இந்த விஷயம் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது.
அண்ணன், மனோஜ் அவங்களோட மொத்த குடும்பமும் இறந்து போய் ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
அது மட்டும் இல்லாமல் இமான்ஷு ஒரு மோசமானவன். அவனை யார் வேணால் கொன்று இருக்கலாம். டென்ஷன் ஆகாதீங்க.
இப்படி சொல்லிட்டு லாங் தன்னோட பைக் எடுத்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு போனான். ஆனால் லாங் அந்த மனோஜோட ஜென்ரல் ஸ்டோருக்கு போன போது திடீர்னு அவனோட பைக் பிரேக் பிடிச்ச மாதிரி அந்த இடத்துல நின்றுச்சு. லாங்கோட பார்வை அந்த ஜென்ரல் ஸ்டோருக்குள்ளே போன போது அவன் அப்போ பார்த்தான், உள்ள லைட் எரிஞ்சிட்டு இருந்தது.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஜென்ரல் ஸ்டோரு ரெண்டு வருஷமாக மூடி தான் இருக்குது. ஆனால் இப்போது இங்கே என்ன நடக்குது? நம்ம உள்ளே போய் பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும்.
லாங் நேரா ஜெனரல் ஸ்டோருக்குள்ளர போனான். ஆனா அவன் அந்த ஜெனரல் ஸ்டோருக்குள்ளர தன்னோட காலடி எடுத்து வச்ச உடனே திடீர்னு அந்த ஜெனரல் ஸ்டோர் ஒரு பாழடைஞ்ச இடமா மாறி போச்சு. அப்புறம் அந்த கதவு மூடப்பட்டுச்சு.
இங்கே யார் இருக்கா? இங்கே என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்கு? மரியாதையாக என்னை வெளியே போக விடுங்க.
லாங் இவ்வளவுதான் சொன்னான். அப்போதான் அந்த இருட்டில் பயங்கரமா தெரியிற ரெண்டு கண்கள் மின்ன ஆரம்பிச்சது. அந்த கண்களை பார்த்ததுமே லாங்கோட உடம்புல வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. சில நொடியில பார்க்கறதுக்கு பயங்கரமா தெரிகிற ஒரு பொண்ணு லாங்க்கு முன்னாடி வந்து நின்னா.
இது இது நடக்கவே முடியாது. இது எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு? நீ
லாங் இந்த மாதிரி தான் சொன்னான். அப்பதான் பின்னாடி இருந்து அவனோட தோல்ல யாரோ கைய வச்சாங்க. லாங் அங்க பின்னாடி திரும்பி பார்த்தபோது அப்ப அவனுக்கு முன்னாடி பார்க்கறதுக்கு பயங்கரமா தெரிகிற ஒரு ஆளு நின்னுட்டு இருந்தான். அப்புறம் அந்த உருவம் அவனை ரொம்ப முறைச்சு பார்த்துட்டு இருந்தது. அடுத்த செகண்டே பார்க்கறதுக்கு ரொம்பவே பயங்கரமா இருக்கிற ஒரு நாய், அது தன்னோட சைஸை விட அஞ்சு ஃபுட் அதிகமா இருந்தது. அது லாங் மேல பாஞ்சி தாக்க ஆரம்பிச்சது. லாங்கோட அந்த அலறல் சத்தம் ஜெனரல் ஸ்டோருக்குள்ளவே எதிரொலிச்சு மறைஞ்சது. மறுநாள் லாங்கோட பிணம் மனோஜ் ஜெனரல் ஸ்டோருக்கு வெளியில கடந்தது. அப்புறம் பப்பி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தான். சிவானியும் தல்படைவும் அவங்க ஏற்கனவே அங்கே இருந்தாங்க. உங்களுக்கு யார் கூடயாவது விரோதம் இருந்ததா பப்பி? உன் தம்பியை யார் கொலை பண்ணிருப்பாங்க?
எனக்கு எப்படி தெரியும்? இதை தெரிஞ்சுக்கிறது உங்களோட வேலையாச்சே. யார் என்னோட தம்பியோட உயிரை எடுத்தாங்களோ நான் அவங்கள கண்டிப்பாக சும்மாவே விடவே மாட்டேன்.
அந்த தவறை மறந்து போய் கூட செய்யாத பப்பி. சட்டத்தை உன் கையில எடுக்கிறதுக்கு உனக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. உன் தம்பியை கொலை செஞ்ச குற்றவாளியை கண்டுபிடிக்க நான் முழு முயற்சி செய்வேன். அது சரி, உங்க அப்பா எங்க?
அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுவார்.
அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு பிராண்டட் கார் வந்து நின்னுது. காரை விட்டு ஒரு வயசான ஆளு அழுதுகிட்டே கீழே இறங்குனாரு. நீங்க தான் சமியா?
ஆ,
உங்க பையன் இறந்ததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். நான் கொலையாளியை நிச்சயம் கண்டுபிடிப்பேன்.
இனிமே நீங்கள் எதுவும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ நான் பார்த்துக்கிறேன்.
சிவானி கான்ஸ்டபிள் தல்படே கூட ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. தல்படே, ஏதோ ஒரு பிரச்சனை நிச்சயம் இருக்கு. நேற்று தான் மனோஜ் ஜெனரல் ஸ்டோருக்கு வெளியில இமான்ஷோட பிணம் கிடச்சது. அப்புறம் இமான்ஷோட ஃபோன்ல இருந்து கடைசி கால் பப்பிக்கு போயிருக்கு. அப்புறம் இன்னைக்கு பப்பியோட தம்பி. என்னமோ ஒரு விஷயம் நிச்சயமா இருக்கு.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இது ஏதோ கண்டிப்பாக ஒரு பேயோட வேலையாக தான் இருக்கும்.
சும்மா உளராதீங்க தல்படே. உங்களுக்கு எல்லா இடத்துலையும் பேய், பிரேத ஆத்மா இதுதான் தெரியும்.
எனக்கும் இந்த விஷயத்தில் நம்பிக்கைலாம் இல்லை மேடம். ஆனால் நடந்திருக்கிற இந்த கொலைகளெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் இந்த மாதிரி தான் தோணுது மேடம். இது கண்டிப்பாக ஒரு மனுஷனோட வேலையாக இருக்காது.
இன்னைக்கு ராத்திரி எல்லா விஷயங்களும் தெளிவாயிட போகுது. இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் மறைஞ்சிருந்து மனோஜ் ஜெனரல் ஸ்டோரை வாட்ச் பண்றோம்.
ஆனால் அது ரெண்டு வருஷமாக மூடி தானே வைக்கப்பட்டிருக்கு. அவர் அவரோட பொண்ணு கூட சேர்ந்து இந்த ஜென்ரல் ஸ்டோரை நடத்திக்கிட்டு வந்தாராம். என்ன சொல்கிறாங்கன்னா, யாரோ மனோஜையும் அவரோட பொண்ணையும் துப்பாக்கியால் சுட்டு அவங்கள கொன்னுட்டாங்களாம். அங்கே வந்து அந்த கொலைகாரங்க அந்த நாயை கூட விட்டு வைக்கவே இல்லை.
எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சு யாரோ ஒரு கொலைக்காரன் அந்த ஜெனரல் ஸ்டோர் மூடி இருக்கிறதுனால அதை அவன் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறான்னு நினைக்கிறேன். இங்க ராத்திரி அழுதுகிட்டே பப்பி தன்னோட அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தான்.
நீங்கள் பண்ணதுக்கு என் தம்பிக்கு தான் தண்டனை கிடைச்சிருக்கு. தேவையில்லாமல் உளராத. நான் உன்கிட்ட அவ்வளோ சொல்லியும் நீ உன்னோட சின்ன தம்பியை கவனமாக பார்த்துக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீ ஏன் மேலேயே பழி போட்டுட்ருக்கியா? இங்கே பாருங்கப்பா, ஒருவேளை இதில் மனோஜோட குடும்பத்துக்கு தான் சம்மந்தம் இருக்குமோ? எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. உனக்கு என்ன மூளை குழம்பி போச்சா? மனோஜும் அவனோட குடும்பமும் இறந்து போய் முழுசாக ரெண்டு வருஷம் முடிஞ்சிடுச்சு. நேற்று நம்மளோட ஆள் இமான்ஷு அந்த மனோஜ் ஜென்ரல் ஸ்டோருக்கு வெளியே ரொம்ப பயங்கரமான நிலமையில கிடந்தான். அப்புறம் இன்னைக்கு என்னோட தம்பி. அப்பா, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. நம்மளும் அந்த மனோஜ் ஜென்ரல் ஸ்டோருக்குள்ளே போய் பார்த்தே ஆகணும்.
பப்பி சொன்னதை கேட்டுட்டு பப்பியோட அப்பா ரொம்ப யோசிச்சுட்டு என்ன சொன்னாருன்னா,
நீ சரியாக தான் சொல்கிற. சரி வா, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம்.
கொஞ்ச நேரத்துல பப்பியும் பப்பியோட அப்பாவும் அந்த ஜெனரல் ஸ்டோர் வாசல்ல நின்றுட்டு இருந்தாங்க. மனோஜ் ஜெனரல் ஸ்டோரோட ஷட்டர் மூடப்பட்டிருந்தது. அப்புறம் ஷட்டர் தானாவே திறக்கப்பட்டது. அப்புறம் உள்ள இருந்த லைட்ஸ் எல்லாம் ஆன் ஆயிடுச்சு.
இதெல்லாம் என்ன? பயப்படாத, இப்போ டெக்னாலஜி ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. யாரோ நம்மளை பயமுறுத்தணும்னு பார்க்குறாங்க. வா, உள்ளே போய் பார்க்கலாம்.
பப்பியும் அவனோட அப்பாவும் மனோஜ் ஜெனரல் ஸ்டோருக்குள்ளர போனாங்க. ரொம்ப தூரத்துல இருந்து அவங்க ரெண்டு பேரையும் சிவானியும் தல்படையும் பார்த்துட்டு இருந்தாங்க.
நீங்களே பார்க்குறீங்களே மேடம், இதெல்லாம் அந்த பேயோட வேலையாக தான் இருக்கும்னு சொன்னேன்ல. ஷட்டரும் அதுவாக திறந்துக்குச்சு, அப்புறம் லைட்ஸும் ஆன் ஆயிடுச்சு.
கொஞ்சம் வாயை மூடுறீங்களா தல்படே? இப்போ உள்ள போலாம் வாங்க.
ஐயையோ, நான் வரமாட்டேன் மேடம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே. நீங்கள் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்க தயாராக இருக்கேன். ஆனால் என்னால் உள்ளே வரவே முடியாது.
சிவானி யாருக்கும் தெரியாம மனோஜ் ஜெனரல் ஸ்டோருக்குள்ளர போனாங்க. இங்க பப்பியும் அவரோட அப்பாவும் அந்த ஜெனரல் ஸ்டோரை ரொம்பவே கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
இது எப்படி சாத்தியமாச்சு பப்பி? இந்த கடை மூடப்பட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இங்கே வைக்கப்பட்டிருக்கிற பொருட்களை எல்லாம் பார்க்கும்போது இங்கே ஏதோ ஒரு விசித்திரம் இருக்குது.
அப்பதான் அவங்களோட காதுகள்ல ஒரு ஆளோட குரல் கேட்டுச்சு.
நான் உங்கள் ரெண்டு பேருக்கு தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
பப்பியும் அவனோட அப்பாவும் முன்னாடி பார்த்தபோது அவங்க ரெண்டு பேரோட கண்கள் அப்படியே பயத்துல உறைஞ்சு போய் இருந்தது. அவங்க ரெண்டு பேர் எதிர்க்க மனோஜ் தன்னோட பொண்ணு சோனல் கூட நின்றுட்டு இருந்தாரு.
இது எப்படி நடக்க முடியும்? நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இன்னும் உயிரோட இருக்கீங்க? உங்கள் ரெண்டு பேரையும் நான் தானே என்னோட கைகளால் கொன்னேன். ஆ, ஆனால் இன்னைக்கு அப்பா மகன் ரெண்டு பேரும் சாக போகிறீங்க. நான் அப்படி என்ன தான் தப்பு பண்ணேன்? காலனிக்குள்ளே அப்படி யார் வராங்க போகிறாங்கன்ற விஷயத்தை தானே நான் கவனித்தேன். அதுவும் காலனியில் இருக்கிறவங்க நல்லதுக்காக. நீங்கள் இந்த சின்ன விஷயத்துக்காக என்ன அப்புறம் என்னோட மகளையும் ரொம்ப பயங்கரமாக கொன்னுட்டீங்க. இப்போ இது உங்கள் ரெண்டு பேரோட முறை.
அப்பதான் திடீர்னு சிவானி அவங்க எல்லார் முன்னாடியும் துப்பாக்கியோட வந்து நின்னா. உங்க கைகளை மேல தூக்குங்க, நான் உங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்றேன். சிவானி இவ்வளவுதான் சொன்னாங்க. அப்போதான் சிவானி காத்துல பறந்தாங்க. அப்புறம் ரொம்ப மோசமா செவத்துல இடிபட்டு மயக்கமடைஞ்சு கீழே விழுந்துட்டாங்க. மயக்க நிலைமையில இருக்கும்போது அவங்க கண்ணில் ஒரு காட்சி தெரிஞ்சது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மனோஜ் ஜெனரல் ஸ்டோர். மனோஜ் தன்னோட பொண்ணு சோனல் கிட்ட ரொம்ப சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் பப்பியும் அவங்க அப்பாவும் தன்னோட சின்ன பையன் லாங் கூட கையில துப்பாக்கியோட ஜெனரல் ஸ்டோருக்குள்ளர நுழைஞ்சாங்க.
மனோஜ், எங்களுக்கும் உனக்கும் எந்த ஒரு பகையும் இல்லை. ஆனால் காலனிக்கு புதுசாக வரவங்களை விசாரிக்கிறது அது உன்னோட வேலை கிடையாது. அது உனக்கு நல்லதும் கிடையாது. நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் கேட்குறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீங்கள் ஒரு குற்றவாளி. ட்ரக்குங்களை வாடகைக்கு கொடுக்குறேன்ற பேரில் நீங்கள் மோசமான பொருட்களை வெளிநாட்டிலிருந்து இங்கே கடத்திக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் நான் காலனிக்காரங்களோட நல்லதுக்காக இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்களோட இந்த தப்பான வேலையால் காலனியில் இருக்கிறவங்க பாதிக்கப்படுறதை நான் விரும்பலை.
காலனியில் இருக்கிறவங்க நல்லதுக்காகவா நீ உன்னோட கடையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்க? நாங்கள் உனக்கு கடைசி தடவையாக சொல்கிறோம், எங்களோட விஷயத்தில் நீ தேவையில்லாமல் மூக்க நுழைக்காத. இது உனக்கும் உன்னோட பொண்ணுக்கும் கொஞ்சம் கூட நல்லது கிடையாது. நீங்கள் மூணு பேரும் மறந்துட்டீங்களா என்ன? இப்போ இந்த நாட்டை நல்லவங்க தான் ஆட்சி செய்கிறாங்க. அப்புறம் இப்போலாம் நம்ம கவர்மெண்ட்டு குற்றவாளிகளை சும்மாவே விடுறது கிடையாது. உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரியாதா என்ன? அப்படின்னா பார்த்துடலாம். உன்னோட நன்மையும் உன்னோட இந்த கவர்மெண்ட்டும் உன்னையும் உன்னோட மகளையும் எப்படி காப்பாற்றுதுன்னு பார்க்கலாம்.
இப்படி சொல்லிட்டு பப்பியோட அப்பா துப்பாக்கியால மனோஜையும் மனோஜ் பொண்ணையும் சரவாரியா சுட்டாரு. அப்பதான் அந்த இடத்துக்கு மனோஜோட நாய் குலைச்சிக்கிட்டே வந்தது.
உன்னோட முதலாளியே இறந்து போயிட்டாரு. இதுக்கப்புறம் நீ உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிற?
இப்படி சொல்லிட்டு பப்பி தன்னோட துப்பாக்கியில இருந்த எல்லா குண்டுகளையும் அந்த நாய் மேல சுட்டு தள்ளினான். அடுத்த நிமிஷமே இன்ஸ்பெக்டர் சிவானிக்கு மயக்கம் தெளிஞ்சது. ஆனா முன்னாடி இருந்த காட்சியை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அது ஒன்றும் ஜெனரல் ஸ்டோர் கிடையாது, அது ஒரு பாழடைஞ்ச இடம். சிவானிக்கு முன்னாடி பப்பி அப்புறம் அவனோட அப்பா ரொம்ப மோசமான நிலையில இறந்து போய் பிணமா கிடந்தாங்க. சிவானி அந்த ஜெனரல் ஸ்டோரை விட்டு வெளியே வந்தாங்க. அங்க தல்படே நின்றுட்டு இருந்தாரு.
என்னாச்சு மேடம்? எனக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு. நான் பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஜென்ரல் ஸ்டோருக்குள்ளே ரொம்பவே இருட்டாயிடுச்சு.
நீங்க சந்தேகப்பட்டது உண்மைதான் தல்படே.
எனக்கு எதுவும் புரியலையே மேடம்.
சில விஷயங்கள் புரியாம இருக்கிறதே ரொம்ப நல்லது. சிவானி தல்படேவை கூட்டிக்கிட்டு ஸ்டேஷன் போயிட்டாங்க. சிவானி அவங்க மூணு பேரோட மரணத்தையும் மர்மமான முறையில கொலைன்னு சொல்லி அந்த ஃபைல்ஸை மூடிட்டாங்க.